அனைவருக்கும் வணக்கம். வியாழக்கிழமை பஞ்சமி திதி. வியாழக்கிழமை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை நீங்கள் செய்துவிட்டு தூங்குங்க. உங்களுக்கு இருக்கிற கவலைகள், மன அழுத்தங்கள் அனைத்துமே குறையும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி இது செய்ய வேண்டும். ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இதற்கு தேவையானது ரொம்ப எளிமையானதாக நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு டம்ளர் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்ணாடி டம்ளராக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சில்வர் டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் நிறைய தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. பிடிச்சிட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு, ஒரு ஸ்பூன் அளவு அல்லது ஒரு சிட்டிகை அளவு நீங்கள் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. எந்த மஞ்சள் தூள் வேண்டுமானாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். கஸ்தூரி மஞ்சள் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சள் தூள் சேர்க்கலாம். எந்த மஞ்சள் நம்ம வீட்டில் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை கற்பூரம் துண்டு சின்னதாக மட்டும் போடுங்க. அடுத்து துளசி இலை ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை அதில் போட்டுக்கோங்க. அடுத்து முக்கியமாக நீங்கள் சேர்க்க வேண்டியது ஒரே ஒரு பொருள் என்ன அப்படின்னு பட்டை பொடி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பட்டை துண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை சேர்த்துட்டு நீங்கள் தூங்குற இடத்துல பக்கத்தில் வச்சிடணும். அதாவது பெட்ரூமில் ஒரு செல்ஃபில் நீங்கள் வச்சுருங்க, அல்லது பக்கத்தில் கூட வச்சு நீங்கள் தூங்கி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற மன பாரங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். மன நிம்மதி கிடைக்கும். மன அழுத்தம் இருப்பவர்கள், அதாவது எண்ண ஓட்டங்கள் அதிகமாக போய்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நெகட்டிவான எண்ணங்கள், இல்லைன்னா வீட்டில் சின்ன ஏதாவது ஒரு பிரச்சனை கூட அந்த எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அவர்கள் எல்லாம் இதை ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மனம் வந்து கட்டுப்படும். கட்டுப்பட்டு உங்களுக்கு மன அமைதி கிடைத்து நிம்மதியான தூக்கம் வரும். நல்ல ஒரு மாற்றங்களும் இது கொடுக்கும். கட்டாயமாக இதை ட்ரை பண்ணுங்கள். முடிந்தால் வாரம் ஒரு முறை கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். காலையில் எழுந்து அந்த நீரை வந்து கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. ரொம்ப நல்ல மாற்றம் உங்களுக்கு கொடுக்கும். உடனடியாக ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த பரிகாரம். இதை செய்து பாருங்கள். பஞ்சமி இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி varahi amman மனசில் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாள் வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது வஜ்ர கோஷம் அபராஜிதா அப்படிங்கிறத நம்ம சொன்னாலே போதும். வஜ்ர கோஷம் அப்படிங்கிறத சொன்னாலே வராகினோட அருள் வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நமக்கு நிம்மதியான தூக்கம் வரும். எப்போதுமே தூங்க போகிறதுக்கு முன்னாடி கெட்ட கனவுகள்லாம் வருது அப்படின்னா வஜ்ரகோஷம் அப்படிங்கிறத ஒரு இரண்டு முறை மூன்று முறை சொல்லிட்டு கூட நீங்கள் தூங்கலாம். நீங்கள் அப்படி தூங்கும்போது உங்களுக்கு கெட்ட கனவுகள்லாம் வராமல் இருக்கும். வராகினே உங்களுக்கு வந்து துணையாக இருப்பாங்க, அதாவது பாதுகாப்பாகவே இருப்பாங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய வீட்டிற்கே பாதுகாப்பாக இருப்பாங்க, வீட்டை சுற்றி இருப்பாங்க. இந்த வஜ்ரகோஷங்கிறது அடிக்கடி நம்ம சொல்லும்போது நல்ல மாற்றங்கள் நமக்கு இருக்கும். அதற்கப்புறம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா மதியம் வரை நமக்கு பஞ்சமி திதி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் சிறப்பாக இருக்கும். காலை ஆறு டு ஏழு மொச்சப்பயிறு தீபம் கூட நீங்கள் ஏற்றலாம், ரொம்ப சிறப்பு. சுக்கிரனுடைய அருள் கிடைக்கும். மொச்சப்பயிறு தீபம் ஏற்றி வைத்து அந்த மொச்சப்பயிரை வந்து ஊற வச்சு நீங்கள் பறவைகளுக்கு தானம் செய்யும்போது இன்னமும் சிறப்பான பலன் கொடுக்கும். அதாவது கடன் பிரச்சனை இருப்பவங்க கடன் தீரும், செல்வம் பெருகும், நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.